வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் காலையில் நான் சமையல் பண்ணிக்கிட்டே மரவள்ளி கிழங்கு அப்பள வத்தலுக்கு ரெடி பண்ணிட்டேன். நிறையா பேர் டவுட் கேட்டிருந்தீங்க, அதை நான் அப்படியே சொல்கிறேன் உங்களுக்கு. இதில் வந்து முறுக்கு வத்தல் ஷேப்பில் போட்டு காமிக்க சொன்னீங்க, அதே போல் போட்டிருக்கேன் நான். நல்லா காஞ்ச பிறகு பொரித்து உங்களுக்கு காமிக்கிறேன். அதை பாருங்கள், தெரியுதுங்களா? நல்லா காஞ்சிடுச்சு. அதேமாரி துணியில் போடலாமான்னு கேட்டிருந்தீங்க. தாராளமாக துணியில் போடலாம். நம்ம துணியில் போட்டோம்னா கொஞ்சம் எடுக்கிறதுக்கு நம்ம கஷ்டமாக இருக்குது. பிளாஸ்டிக் ஷீட்னா அப்படியே நல்லா உறிஞ்சிக்கிட்டு வருது. இது நல்லா தண்ணி தெளித்து ஊற வச்சு எடுக்கணும், இல்லாட்டினா உடஞ்சி உடஞ்சி போயிடும் உங்களுக்கு. அப்புறம் இன்னொரு சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்டு ரேஷன் வேஷ்டியில் போடலாமான்னு கேட்டிருந்தீங்க. தாராளமாக போடலாம். எல்லாமே பின்னாடி நல்லா தண்ணி தெளித்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுருங்க. அப்புறம் ஊறின பிறகு மெதுவாக நம்ம எடுத்துடலாம். இது பாருங்கள், நான் புதுசாக போட்டிருக்கேன். எனக்கே எப்படி வருதுன்னு ஒரு ஆசையாக தான் இருக்குது. இது பொரித்து காமிக்கிறேன். நல்லா காஞ்ச பிறகு உங்களுக்கு பொரித்து காமிக்கிறேன், நல்லா வருதான்னு பார்க்கலாம். ஏன்னா நம்ம அப்பள வத்தல் தான் நம்ம செஞ்சுருக்கோம். இதெல்லாம் நல்லா காயட்டும், காமிக்கிறேன் உங்களுக்கு.